அன்புறவுகளுக்கு வணக்கம். இரண்டு தலைவர்கள், இரண்டு ஒரே சமூகத்தை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி அப்படின்றது தென்காசி. ஒரு ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது. தமிழகத்தில் வாக்குப்பதிவு வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்குது. தென்காசி தொகுதியில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். தென்காசி வந்து 1957 உருவாக்கப்பட்ட ஒரு தொகுதி. தென்காசி வந்து ஒரு தனி தொகுதி. தென்காசியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் 9 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக 3 முறையும், சிபிஐ 2 முறையும், திமுக 1 முறையும், தமாக 1 முறையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. தென்காசியில் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர்லேருந்து 2 தொகுதி வருது. விருதுநகர்லேருந்து ராஜபாளையமும் ஸ்ரீவில்லிபுத்தூரும் வருது. அதே போல் தென்காசியிலேருந்து தென்காசி, வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், அதுக்கப்புறமாக சங்கரன் கோவில் ஆகிய தொகுதிகள் வந்து தென்காசியிலிருந்து வருது. தென்காசியினுடைய வாக்காளர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,16,183. இதில் ஆண் வந்து 7,42,000, பெண்கள் வந்து 7,73,000, மூன்றாம் பாலினத்தவர் வந்து 203. 15,16,183 வாக்காளர்கள் ஒட்டுமொத்தமாக தென்காசி தொகுதியில் இருக்கிறாங்க. தென்காசி தொகுதி ஒரு மிக முக்கியமான தொகுதி. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அங்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த தலைவர்களாக கருதப்படுகிற பார்க்கப்படுகிற ஜான் பாண்டியன் அவர்களும் கிருஷ்ணசாமி அவர்களும் நேரடியாக முதல் முறையாக போட்டியிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள், எஸ்டாப்ளிஷ்டு லீடர்ஸ் தான். அந்த சமூகத்தில் இணையான செல்வாக்கு பெற்ற தலைவர்கள் தான். ரெண்டு பேருமே போட்டியிடுறாங்க முதல் முறையாக. ஸோ தென்காசி வந்து ஒரு மிக முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. அங்கு திமுகவின் சார்பில் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த முறை திமுகவின் சார்பில் 2 பெண்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஒன்று கனிமொழி அவர்கள், அதுக்கப்புறமாக தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள். இந்த முறை மூன்றாவதாக ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அது ராணி ஸ்ரீகுமார் அவர்கள், மருத்துவர், தென்காசி தொகுதியிலிருந்து போட்டியிடுறாங்க. கடந்த முறை திமுக தான் தென்காசியில் வெற்றி பெற்றாங்க. தனுஷ் எம் குமார் அவர் தான் சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். அவருக்கு பதிலாக ராணி ஸ்ரீகுமாருக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் அதிமுக கூட்டணியில் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுகிறார். இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுறார். அதே போல் பிஜேபியின் சார்பில் ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கடந்த முறை போட்டியிட்ட இசை மதிவாணன் அவர்கள் தான் போட்டியிடுகிறார். இதில் என்ன ஒரு வியப்பாக இருக்குன்னா, அங்கு வந்து தென்காசியில் வந்து தென்காசி சீட்டு கிடைக்கல அப்படின்ட்டு தான் ஜான் கிருஷ்ணசாமி அவர்கள் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வந்து அதிமுகவுக்கே வந்தார். பாஜகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய ஜான் பாண்டியன் அவருடைய பலம் பலவீனம் பற்றி பார்ப்போம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் ஒரு மிகுந்த செல்வாக்கு பெற்ற தலைவர் தான் ஜான் பாண்டியன். கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை 2000 தொடங்கி அவர் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
ஆரம்ப கட்டத்தில் சமுதாயம் சார்ந்த அரசியலை தான் அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதன் பிறகு தான் ஒரு கட்சியை நிறுவி அவர் வந்து செஞ்சுட்டு இருக்கிறார். ஆரம்ப காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து அவர் பயணித்தார். அந்த சமூகத்தினரிடையே ஒரு மிகுந்த செல்வாக்கு பெற்ற தலைவர் தான் ஜான் பாண்டியன். அதே போல தான் கிருஷ்ணசாமி அவர்களும். கிருஷ்ணசாமி அவர்கள் 1996இல் ஒட்டப்பிடாரத்தில் சுழற்சியாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். தொடர்ச்சியாக 6 முறை தென்காசி தொகுதியிலிருந்து போட்டியிட்டு இருக்கிறார். அவர் வந்து ஜெயிச்சதில்லை, பட் தொடர்ச்சியாக அவர் தென்காசியில் நின்றுக்கிட்டே வரார். இந்த முறையும் அவர் தென்காசி தொகுதியில் போட்டியிடுகிறார் அதிமுக கூட்டணியின் சார்பில். 2 தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் 2 பேருமே சம அளவில் இருக்கிறவங்க. இதில் வந்து ஒரு லீடராக எஸ்டாப்ளிஷ் ஆனது வந்து கிருஷ்ணசாமி அவர்கள் தான். ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் ஒரு ஹீரோவாக பார்க்கப்பட்டவர் ஜான் பாண்டியன். ஆனால் லீடராக எஸ்டாப்ளிஷ் ஆனது வந்து கிருஷ்ணசாமி அவர்கள் தான். அவர் தான் வந்து ஜெயிச்சிருக்கிறார். ஒரு கிராஃப் ஏறி இப்போ வந்து இறங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். 2021 ஒட்டப்பிடாரத்தில் போட்டிட்டு 6500 வாக்குகள் தான் வாங்கினார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவருடைய கிராஃப் ஏறி இறங்கிடுச்சு. பட் ஜான் பாண்டியனும் இவங்களும் ஒரு சம அளவில் சம பலம் கொண்ட 2 தலைவர்கள் தான் அங்கே வந்து போட்டியிடுறாங்க. இருந்தாலும் கூட திமுக சார்பில் அங்கே ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் போட்டியிடுகிறார். திமுகவை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் தான் சொல்லுவாங்க, ஜாதி வன்னியனா கட்சி வன்னியனான்னு பார்த்தா ஜாதி வன்னியன் ஜெயிக்க மாட்டான், கட்சி வன்னியன் தான் ஜெயிப்பான். அந்த மாதிரி ஜாதி தேவேந்திர குல வேளாளரா கட்சி தேவேந்திர குல வேளாளரா அப்படின்னா மக்கள் வந்து கட்சி தேவேந்திர குல வேளாளருக்கு தான் ஓட்டு வந்து போட்டுருவாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அங்கு வந்து கணிசமான வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாங்க. ஸோ திமுகவினுடைய பலம் பலவீனம் பற்றி பார்த்தோம் அப்படின்னா மதிமுகவுக்கு அங்கே ஒரு குறிப்பிடத்தகுந்த செல்வாக்கு வந்து இருக்குது. தென்காசி உட்பட்ட இடத்துல தான் வைகோ அவர்கள் பிறந்த ஊர் வருது. அங்கே ஒரு கணிசமான செல்வாக்கை வந்து வைகோ அவர்கள் வச்சிருக்கிறார். மதிமுகவுக்கும் அங்கே வந்து ஒரு செல்வாக்கு வந்து இருக்குது. அதுபோல் காங்கிரஸ் கட்சிக்கான செல்வாக்கு இருக்குது, இடதுசாரிகளுக்கான செல்வாக்கு, விசிகாவினுடைய செல்வாக்கு, இதெல்லாம் திமுகவுக்கு ஒரு பலமாக பார்க்கப்படுது. அதே போல் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களுடைய வாக்கு திமுக கூட்டணிக்கும் ராணி ஸ்ரீகுமாருக்கும் ஒரு அப்பர் ஹேண்டை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிருஷ்ணசாமி அவர்கள் 6 முறை இது வரைக்கும் அங்கே வந்து போட்டியிட்டு இருந்திருக்கிறார். 7வது முறையாக அங்கே வந்து மீண்டும் போட்டியிடுகிறார். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறதால அது அவருக்கு ஒரு வந்து பலமாக பார்க்கப்படுது. 6 முறை அங்கே போட்டியிட்டு இருக்கிறார் அப்படின்ற சிம்பத்தி வரும். அதே போல் ஒரு எஸ்டாப்ளிஷ்டு லீடர் வந்து கிருஷ்ணசாமி அவர்கள், அது அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கிருஷ்ணசாமி அதிமுகவினுடைய ஓட்டு வங்கி, ட்ரெடிஷ்னல் ஓட்டு வங்கியை நம்பி கிருஷ்ணசாமி அவர்கள் அங்கே வந்து போட்டியிடுகிறார். அதே போல் ஜான் பாண்டியனுடைய ஜான் பாண்டியனுக்கான பலம் பலவீனம் பார்த்தோம்னா அங்கு அமமுக ஒரு குறிப்பிடத்தகுந்த செல்வாக்கை வச்சிருக்கிறாங்க. முக்குலத்தோர் சமூகம் தென்காசியில் அதிகமாக இருக்கிறாங்க. அவர் வந்து ஆப்வியஸ்லி டிடிவி தினகரனுக்கான சப்போர்ட் அப்படின்றது இருக்குது. 2019 போட்டிட்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. 2021 ஒரு 45,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து ஜான் பாண்டியனுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கப்படும். அதே போல் ராமதாஸ் அவர்கள், அதே போல் பாமகவுக்கு அங்கே செல்வாக்கு இல்லை, ஓபிஎஸ் அவர்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கு, பிஜேபி கட்சியினுடைய செல்வாக்கு. ஸோ இதெல்லாம் ஜான் பாண்டியனுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கப்படுது. அதே போல் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில் கடந்த முறை போட்டியிட்ட இசை மதிவாணன் அவர்கள் தான் மீண்டும் போட்டியிடுகிறார். அவர் கடந்த முறை 2019 போட்டிட்டு ஒரு 60,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறார். சமீபத்தில் இல்லை, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு பிப்ரவரி அந்த காலகட்டத்தில் இருக்கும், பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் நினைக்கிறேன், சுரண்டை, தென்காசியில் சுரண்டையில் ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டம் வந்து நடைபெற்றது ஒரு தலைப்பில். அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து சரியான கூட்டம் வந்து வந்தது. நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரியான ஒரு கூட்டம், ஒரு சாதாரண பொதுக்கூட்டம் தான் அது. அதுக்கு ஒரு அதீதப்படியான மக்கள்கிட்ட வரவேற்பு இருந்தது. நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இருந்தாங்க. அது வந்து ஒரு பெரிய நகரம் கூட சொல்ல முடியாது, ஒரு டவுன் மாதிரியான ஒரு இடம்னு வச்சுக்கிங்களேன். அந்த இடத்துலையே அவ்வளோ பேர் சீமானுடைய பேச்சை கேட்பதற்காக வந்திருந்தாங்க. அந்த ரோடே வந்து பிளாக் பண்ண அளவுக்கு அந்த இடத்துல கூட்டம் வந்து இருந்தது. சாட்டை துரைமுருகனுடைய சொந்த ஊருன்னு கூட சொல்லியிருந்தாங்க. அங்கு என்டிகே க்ரோவிங் ஆயின்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 2019 60,000 வாக்குகளை வாங்கினாங்க. இசை மதிவாணன் நாம் தமிழர் கட்சியில் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். கட்சியில் நன்கு அறியப்பட்ட முகம். அது அவருக்கு வந்து ஒரு கூடுதல் பலமாக இருக்கும். நான் அன்றைக்கி பார்த்த கூட்டம் வந்து ரொம்ப அதீத கூட்டமாக இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது. 2021 ஒரு 90,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்க என்டிகே வந்து க்ரோவிங்கில் இருக்கிறாங்க. இந்த முறை தென்காசியில் ஒரு 2 லட்சம் வாக்குகளை வரை அவங்க வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த 4 வேட்பாளர்கள் தான் முக்கியமான களத்தில் இருக்கிறாங்க. இதில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திமுகவினுடைய வேட்பாளர் ராணி ஸ்ரீ குமார் அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்சியாக, அதாவது ஒரே சமூகம் தான் 4 பேரும். இதில் 2 பேர் வந்து அந்த சமூகத்தில் எஸ்டாப்ளிஷ்டு லீடர்ஸ். அதாவது சாதி தேவேந்திர குல வேளாளரா கட்சி தேவேந்திர குல வேளாளரா அப்படின்னா கட்சி தேவேந்திர குல வேளாளருக்கு தான் மற்ற சமூகங்கள்லாம் வாக்களிப்பாங்க. மற்ற முக்குலத்தோர், அதுக்கப்புறமாக வந்து நாடார்கள் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க, முக்குலத்தோர் அதிகமாக இருக்கிறாங்க, சிறுபான்மையினருடைய வாக்குகள் அங்கே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது, ஈக்குவேஷன் பார்க்கும்போது அங்கு திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இரண்டாவது இடத்துல ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் ஒரு போட்டி இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே க்ரோவிங் ஆயின்னு இருக்கிறாங்க. ஒரு 2 லட்சம் வரை அவங்க வாக்குகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. தென்காசி தொகுதியில் நீங்கள் யார் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் தென்காசியிலேருந்து வெற்றி பெற்று வரவங்களுக்கு தென்காசியினுடைய கோரிக்கைகளாக அவங்க ஜெயிச்சு வந்த பிறகு என்னென்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு தொகுதி, இன்னொரு வேட்பாளர், இன்னொரு களம் பற்றி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எங்களுடைய சாரல் துளி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.